எப்பா அப்பா எப்பா அப்பா வந்துருச்சு. எப்ப பாத்தீங்க?
இப்பதான்.
எப்படி இருக்கீங்க?
நீ எப்படி இருக்க?
நான் எங்க அம்மா சாடைன்னு ஆத்தா சொல்லும், அப்பா சாடைன்னு தாத்தா சொல்லும். இப்ப நீங்க சொல்லுங்க, நான் யார் சாடை?
குரங்கு சாடை.
போங்கயா.
கூட்டு போ.
அணுகுண்டு உலகத்தை ஆட்டி வைக்கிறது. இந்த ஐஸ் ரூட் முனிமாவை ஆட்டி வைக்க போகுது. அணுகுண்டின் விளைவு காதல், இந்த ஐஸ் ரூட்டின் விளைவு காதல். காதலோ காதல்.
குப்பு குப்பு குப்பு, என்ன காதலோ காதல் வித்துக்கிட்டு வர்ற?
நான் இல்ல பாப்பா, தெருவுல ஒரு வித்துக்கிட்டு போறான்.
காதலையா?
ஆமா ஆமா.
நீ எப்படி வளையற?
அது நான் அஞ்சுல வளையல, ஐம்பதுல வளைய முடியாது, முப்பதுல முடியுமான்னு அப்படி முயற்சி பண்ணி பாக்குறேன்.
அதுக்கு இப்படிதான் டான்ஸ் ஆடுறதா?
பாப்பா, நேத்து டூரிங் டாக்கீஸ்ல வேர்ல்ட் பை நைட் படம் பார்த்தேன். அதுல ஒரே டான்ஸ் மயம். அதை பார்த்த உடனே அந்த வேகம்.
வேர்ல்ட் பை நைட் சினிமா scope ஆச்சே, டூரிங் டாக்கீஸ்ல எப்படி வந்தது?
இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கலையே.
எது
எப்படியோ வந்துச்சு. இது நான் வரேன்.
இல்ல என்ன ஐயோ, விஷயத்தை அரைகுறைய விட்டுட்டு போறியே.
ஆமா, அவரே ஆயி போச்சு. உன் ஏரியா உருகி ஓடுது.
எது ஐசா?
ஐஸ் அது அது மாதிரி தாயெல்லாம் பாப்பாவான உங்களை பார்க்கும் போது என் உள்ளம் ஐஸ் மாதிரி உருகி ஓடுது. நான் வரேன்.
இல்ல.
ஐயோ, எத்தனை வாட்டி அது அது உடம்பெல்லாம் ஜில்லா போச்சு.
என்ன இப்படி சலிச்சுக்கிற? இந்த வெயில்லையா?
ஆமா, அது உள்காய்ச்சல்.
மாத்திரை சாப்பிட்டா சரியா போயிடும். இத பாரு, நான் கார் எடுத்துக்கிட்டு வெளியே போறேன்.
சரி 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 சரி.
அப்பா கேட்டா சொல்லு.
முனிவா, என்ன நீ ஆசைப்பட்டபடி ஆணை இட்டபடி ஐஸ் ரூட் வாங்கிட்டு வந்துட்டே.
ஐஸ் கொடு கொடு.
குடுக்கறேன் குடுக்கறேன். முதல்ல நீ என்ன கட்டிக்கிறேன்னு சொல்லு.
கொடு.
நீ கட்டிக்கிறேன்னு சொல்லு.
கட்டிக்கிறேன் கூடு. என்ன இது குச்சி?
ஐஸ் குச்சி.
ஐஸ் எங்க?
அது என்ன உன் மனசு மாதிரி கல்லா, என் மனசு மாதிரி ஐஸ், அதான் உருகி போச்சு. இது போனா என்ன, இன்னொன்னு கொண்டாடுறேன். முகூர்த்தம் எப்போ வச்சுக்கலாம்?
மூஞ்சி முதல்ல போய் ஐஸ் வாங்கிட்டு வா.
மறுபடியும் மக்காரா?
இந்த பாரு, ஐஸ் வாங்கிட்டு வந்தா தான் கல்யாண பேச்சு எடுக்கலாம். ஆமா.
ஏ மூஞ்சி பாத்தியா? அங்க என்னன்னு பாரியா.
சரி
ஏ பாரியா.
ஆஹா, ஐஸ் ரூட்டே, என் கல்யாண ரூட்டே. இது இரண்டாவது முறை. இம்முறை வெற்றி நிச்சயம். நீ வாழ்க. மறுபடியும் அடைஞ்சவா?
என்னடா கையில?
ஒண்ணு இல்ல.
இந்த கையில
ஒண்ணு இல்ல.
ரெண்டு கை காட்டுறேன்.
இது
Ice fruit. ஏய் ஐஸ் ஃப்ரூட்டாடா? நான் தெரியல, பசங்க வாங்கி சாப்பிடும் போதெல்லாம் பார்த்து என் நாக்குல தண்ணி ஊறுண்டா. நான் கூட வாங்கணும்னு நினைக்கிறது, ஆனா வெளியே வாங்கினா வெக்க நினைச்சு வீட்டுக்கு வந்து உன்னை அனுப்பணும்னு நினைக்கிறது அப்பப்ப மறந்து போறது. டேய் டேய், எப்படியோ நீ என் மனசுல இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு வாங்கிட்டு வந்துட்ட. ரொம்ப thanks. குடுறா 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 குடு. ஆ ஆ ஆஹா, என்ன சுகம் என்ன சுகம். டேய், உனக்கு ஃபைவ் ருபீஸ் இன்க்ரிமெண்ட். என்னடா சம்பளம் அதிகம் மூஞ்சி எப்படி வச்சிருக்க
சம்பளம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, இல்ல உங்க அன்பு மாத்திரம் குறையாம இருந்தா அதுவே போதும்.
அப்படின்னா? அது என்னடா வண்டி நிறைய அனுப்புறேன். பாப்பாங்க எங்க
பாப்பா இல்ல, கார் எடுத்துக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு போயிருக்குது.
போட்டும் போட்டு போட்டு.
ம், நீங்க சாப்பிடுங்க, நான் பார்த்துட்டே இருக்கிறேன்.
ஃப்ரூட்.
இடைஞ்சல், நீ சாப்பிடுமா? ஐயோ, பாப்பாவுக்கு ஆக்சிடென்ட்.
பாப்பாவுக்கு ஆக்சிடென்டா?
சாதாரணம் இல்ல, ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட்.
ஐயோ,
லவ் ஆக்சிடென்ட், அதாவது காதல் விபத்து. புரியலையா? பாப்பாங்கிற பக்தியேட்டு மேல மருதுங்கிற லாரி வந்து மோதிடுச்சு.
என்னடா வளர? இப்ப பாப்பா எங்க இருக்கா?
கண்ணபுரத்துல.
அங்கேயே போச்சு.
அங்கதான் அவன் இருக்கான்.
ஏன்னா
லாரி மெக்கானிக்கு
ஓ, அந்த மெக்கானிக்கா?
அவன் தான்.
அன்னைக்கு மோட்டர் சைக்கிள்ல பாப்பா கூட்டு வந்தே நானு, அவன் தானே?
அவன் என்னடா
ஆள் எப்படி?
என்னங்குது இப்படி ஒரு பொல்லாத செய்தியை கேட்டு புயலா மாறாம பயலை பத்தி விசாரிக்கிறீங்க?
சரி, கேட்டது பதில் சொல்ற. ஆள் எப்படி?
ஆளுக்கு என்ன அஞ்சு அஞ்சே அடி உயரம் இருப்பான்.
உருவத்தை விடு, உள்ள
கள்ளம் கிடையாது, வெள்ளம் பேச்சுல, வெள்ளம் வேகத்துல, செல்லம் அண்ணனுக்கு, பள்ளம் வாழ்க்கையில.
பரவாயில்லடா. அந்த பள்ளத்தை நம்ம பணத்தை குட்டி நிறைவிடுவோம்.
அப்படின்னா என்னங்க இப்படிப்பட்ட வசதியான குடும்பத்து பொண்ண சாதாரண குடும்பத்துல தடுறதா?
உடனே கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். டேய், அந்த காலம் எல்லாம் மலையேறி போச்சு. இந்த காலம் வேற. நாம என்னதான் தடுத்தாலும் கெடுத்தாலும் காதல் தான் வெற்றியடையும்.
வசிய மருந்து கலந்த இந்த பாலை முனியம்மா சாப்பிட்டால் இந்த டிரைவர் குப்புவின் பின்னால் நாய் மாதிரி சுத்துவார்.
என்னங்கிற? ஆமா, என்ன பாலும் கையுமா நிக்கிற? பால் சாப்பிட்டு உடம்பு தேத்த போற?
இது எனக்கு இல்ல, இந்த டிரைவர் பிரியத்தோட முனிமாவுக்கு கொடுக்கிற பால்.
சீ, என்னங்கிற இது? என்னைக்கு இல்லாம எப்போங்கிற எனக்கு வெக்கமா இருக்கு.
சும்மா சாப்பிடு. ஐயா, வெக்கமா இருந்தா அப்படி ஓரமா நின்னு சாப்பிடு.
சரி சரி, நீ வச்சுட்டு போ, நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
சாப்பிட்டுலாம்.
நீ இவ்வளவு பிரியமா குடுக்கற, நான் சாப்பிடாம இருப்பேன்?
கப கபன்னு சாப்பிடு, பாதியில் நிறுத்திட போறேன். சாப்பிடு.
கப கபன்னு சாப்பிடணுமா? நாய் மாதிரியா சுத்துறேன்? இரு, சுத்த வைக்கிறேன். இந்தா இங்க வாப்பா.
இந்நேரம் முனிமா வசிப்பால் சாப்பிட்டிருப்பான். போற ஒண்ணு அத்தான்னு மேல பாய்வான். பத்திரமா போகணும்.
ஏன் என்னங்கிற வேர்த்து விறுவிறுத்து போய் கிடக்குற?
இன்னைக்கு எனக்கு சவகாசம் சரியில்லை
ஏன் என்னைக்குதான் சரியா இருந்தது?
முனிமா. நான் வச்சுட்டு போன பாலை நீ குடிக்கலையா?
இவர் தாலி கட்டின புருஷன், இவர் வச்சுட்டு போறதெல்லாம் நாங்க ஆசையோட சாப்பிடணும். மூஞ்சிய பாரு, நாய் கூத்திட்டேன்.
நாயக்கா, அதான் நான் என்ன அப்படி துரத்தி துரத்தி காதல் பண்ணிருக்குது.
ஏன் என்ன வளர்ற?
முனிமா, நான் உனக்கு பால்ல வசி மருந்து கலந்தேன்.
கொப்புரட்டி மருந்து வேற வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
முனிமா, இது நம்முடைய வாழ்க்கை பிரச்சனை. மண்டை போட்டு உடைச்சுக்கிட்டு ரொம்ப நாசூக்கா எழுதியிருக்கிறேன். நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னு உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியலையா? பிரிச்சு படிச்சுப்பா.
என்ன பண்ற? தண்ணி பண்ணாடா.
மாமா, ஒர்க் ஷாப்க்கு வாங்க வேண்டிய சாமான் லிஸ்ட்
அப்புறம் பாக்கலாம்ப்பா, முதல்ல சாப்பிடு. ஏ குப்பு, கீழே என்ன பண்ற?
ஒண்ணு இல்லைங்க, ஒரு லெட்டர் கீழே போட்டாரு, அதை எடுத்து கொடுக்குறேன், வேற ஒண்ணு இல்லை. நல்ல காலம் இந்த காகிதம் மாத்திரம் முதலாளி ஐயா கிட்ட கிடைச்சிருந்தது என் கதி அவ்வளவுதான். இந்தா படி. வெக்கமா இருக்குதா? நான் வேணா போயிடுறேன், அப்புறமா படி.
என்னங்கிற நீயே படி.
படிக்கிட்டா?
Somu automobiles, Solaiyur Somaiya. Somaiya என்னையா?
என்னது
ஐயோ, லேத்து ஒண்ணு, என்ன ட்ரில்லிங் மிஷின் ஒண்ணு.
என்னங்க இது? வாழ்க்கை பிரச்சனை என்ன, மிஷின்ல என்னதுக்கு?
இதுல பதினையாயிரம் இருக்கு, எடுத்துங்க.
ரொம்ப நன்றிங்க. அடடே, மறந்து போயிட்டு பாருங்க. புதுசா வாங்க வேண்டிய மிஷினை பத்தி விவரம் எல்லாம் அதுல இருக்குது. நீங்க ஒரு தடவை பாத்துருங்களேன்.
என் ஆருயிர் ஐஸ் ஃப்ரூட் அண்ட் குக் முனிமாவுக்கு டிரைவர் அண்ட் பாடி கார்டு குப்பு எழுதிய காதல் கடிதம்.
என்னங்க இது?
முனிமா? ஓஹோ, முனியம்மாவுக்கு. முனிமா, நம் கல்யாணத்துக்கு பிறகு ஐயா ஊரில் இல்லாத சமயம் பார்த்து உன்னை காரில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்கார வைத்து வலது கையை உன் கழுத்தில் போட்டுக்கொண்டு இடது கையால் ஸ்டேரிங்கை பிடித்தபடி. என்ன இந்த முட்டாள், ஸ்டேரிங் வலது கை பக்கமே இருக்கணும், இவன் போட்ட இடது கை தான் போடணும், வலது கை எப்படி போடுவான்? ஏய் முட்டாள், ஏய், காதல் கடிதமாவது சரியா எழுதிருக்கியா? உனக்கு தெரியல, என்ன கேட்க கூடாது.
ஏன் என்னையா அது? கொலா ரிப்பேரா போயிருக்குன்னு நான் மாடு மாதிரி தண்ணி அரைச்சு குட்டிக்கிட்டு இருக்கேன், நீ அவ்வளவு தண்ணி தீர்த்து புட்டியே. புரட்டி எசமா விட்டு காரைத்தான் கழுவுன, உன் சைக்கிளை வேற கழுவிக்கணுமா? ஏன் என்ன அது? நான் கேட்கிறேன் பதிலே பேச மாட்டேங்கிற.
என்ன முனியமா, என்ன கிணத்து வேட்டில பத்து பாத்திரத்தையே காணோம், எல்லாத்தையும் வளைக்கிட்டியா?
சைக்கிளுங்க வித்துட்டியா?
வாங்க. என்னங்க
என்ன ரெண்டு பேரும் கிணத்து மேட்ல?
இந்த காலத்துல கிணத்து மேட்ல எவங்க தண்ணி அரைக்கிறான்? எல்லாம் இதான். இது ஏன் உங்களுக்கு? நீங்க என்ன ஐயாவை தானே பார்க்க வந்தீங்க?
ஆமா,
யாரும் உள்ள போங்க.
முனிமா பசிக்குதே.
போட்டு வச்சுக்கிறேன், கொட்டிக்க.
எனக்கா எதிர்பார்க்கவே இல்லையா? நான் அத்தி பூத்த மாதிரி இருக்குது. முந்தியெல்லாம் சோறுன்னு கேட்டா லேட்டா போடுவேன், அப்படியே சோறு வச்சாலும் தண்ணி வைக்க மாட்டேன். ஏமா தண்ணி வைக்கிறேன்னு தலையை தூக்கிறதுக்குள்ள இலையை இழுத்துட்டு போயிடுவேன். எனக்கா போடு போடு, இரு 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 இரு, என் தீனி உனக்கு தெரியுமில்ல.
சரி
விடு. ம் ம், இத்த புடி.
அப்படித்தான்
ஆஹா ஆஹா, அம்மா இந்த சோத்தை கண்டு
நல்லா சாப்பிடு. ஐயோ என்னங்கிற காரம் ரொம்பவா?
நமக்கு தான் எப்பவும் எதுலையுமே காரமே கிடையாது. என்ன இனிப்பு, என்ன ருசி. முனிமா, ஒரு டம்ளர் ஒண்ணு கொண்டா.
அதான் தண்ணியோட வச்சிருக்கேன்.
நான் இதை கேட்கல, ஒரு காலி டம்ளர் கொண்டா.
ம், என்ன அம்மா
அம்மா பெத்தவ நினப்பு.
எங்கிற சாப்பாடு எப்படி
தெரியல. இத பாரு, நீ வச்ச தண்ணீர் இது, நான் வடிச்ச கண்ணீர்.
டிரைவரு? நான் உன்னை கட்டிக்கிறேன்
நிஜமாவா
சத்தியமா.
முனிமா? உன் இரும்பு இதயம் எப்படி ஆகிடுச்சு?
அதுவா, நீ எனக்கு புருஷன் ஆகிறதுக்கு உனக்கு தகுதியும் பொறுமையும் இருக்குதான்னு சோதிச்சு பாக்கிறதுக்காக குழம்புல உப்பு புளி மிளகா இதெல்லாம் அளவுக்கு மீறி அள்ளி போட்டேன். நீ என்னடான்னா ஒரு வார்த்தையும் சொல்லாம கண்ணீரை கிளாஸ்ல புடிச்சுக்கிட்டு கம்முன்னு சாப்பிட்டு நான் வச்ச கல்யாண பரீட்சையில தேறிட்டேங்கிறேன்.
நீ வச்சது பரீட்சைன்னு தெரிஞ்சுதான் பேசாம சாப்பிட்ட.
என் கொப்புரட்டி என் தெரியல என்ன செஞ்சிருப்ப?
என்ன செஞ்சிருப்பா?
ஏதாவது சொல்லி காரத்துக்கு எடுத்துக்காத.
நிஜமா
ஏச்சா மானம் இல்ல, புள்ளி மானம் இல்ல. கைதுகளா, இப்படி ஒரு கலாட்டம் உங்களுக்குள்ள இருக்குன்னு ஏற்கனவே என்கிட்ட சொல்லிடக்கூடாது. சொல்லியிருந்தா சுமார் முட்டாள்.
மோசம் போயிருக்குமே. இப்போவும் இந்த பட்டம் இது நல்லா இருக்க.
சரி, அறிவு கெட்டவனே, அதை வச்சுக்க.
ரைட்டு.
டேய், மாலதி தான் நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. நீங்க ரெண்டு பேராவது கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுல கொஞ்சம் ரகலை பண்ணுங்களேன். டேய் தீவிட்டி, உன் மோதிரத்தை கைட்டி அவ கையில மாட்டு. பிரச்சனை ஏன் சும்மா இருக்க? மோதிரத்தை கைட்டு அவன் கையில மாட்டு. இதுதான் கல்யாணம்.
அப்பா எப்பா இதை கரெக்ட் வேறு காத்துக்கிட்டு இருந்தேன்.
என் மோதிரம் மாத்த வேணாங்க.
ஏன் என்னவா
டிரைவர் கையில கிடக்கிறது ஓல்டு ஓல்டுங்க, எக்ஸிபிஷன்ல வாங்கினது. ஆ, இது ஒரிஜினல்.
பாத்தியாடா, உங்ககிட்ட அவளே வடிச்சுட்டா. அவன் தானே உனக்கு லாயக்கு, விடாத.
துரத்தவா
இது இருடா. ரெண்டு கையில மோதிரத்தை கைட்டுங்க. கேடு சே எக்ஸிபிஷன். முனியம்மா, எப்படி கூப்பிடுறது?
முனிமா?
முனியம்மா. கழுத கழுத. இந்த முனியம்மா, என் ஞாபகார்த்தமா அவன் கையில மாட்டு.
டேய், உன் பொண்டாட்டி மோதிரத்தை அவ கையிலேயே மாட்டு.
கைய கொண்ட.
ரெண்டு கையிலும் நல்லபடியா இருங்க.
எசமா நீங்க நல்லா இருங்க.
நல்லா இருங்க எசமா.